ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோக்கள் பார்த்துருந்தீங்கன்னா வீடியோ முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா 3 கட்டம் வரும். 3 கட்டம் வரும். ஒரு ரவுண்டாக உங்களோட லோகோ வரும். அது எதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம், ரொம்ப பேர் தெரியாமல் இருக்கலாம், ரொம்ப பேருக்கு தெரியும். அதுதான் எண்டு ஸ்க்ரீனுங்கிறது. அந்த end screen வைக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னா, இப்போ நம்ம பழைய வீடியோக்களை கொண்டாந்து அங்கே எண்டு ஸ்க்ரீனில் வச்சோம்னா அது மூலியமாக இப்போ நம்ம வீடியோக்களை முதல் வீடியோக்கள் நல்லா இருக்கும்போது அந்த வீடியோக்களையும் ஓப்பன் பண்ணி பழைய வீடியோக்களுக்கும் வியூஸ் போக வைக்கலாம். அதுக்கான தான் இந்த எண்டு ஸ்க்ரீனு. அதை இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறது நான் டெமோ மூலியமாக காமிக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இங்கே ரொம்ப பேருக்கு தெரியாது, தெரியாதவங்க மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் நான் அந்த சேனல்கள் ரன் பண்ணி போடுறேன். நீங்கள் தெரியாதவங்க எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை 4 பேருக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரோம் போய்க்கோங்க. க்ரோம் போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அதில் studioyoutube.com போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும், டேஷ்போர்டு வரும். அந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா சைடில் இப்படி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இல்லை கண்டென்ட், அதாவது ரெண்டாவது மூணாவது ஆப்ஷன் இருக்கு பாருங்க, உங்கள் லோகோ கீழே இது மூணாவது கண்டென்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டுக்கோங்க. அந்த ஆப்ஷனை தொட்டிங்கன்னா உங்களோட வீடியோக்கள் இப்படி தான் வரும். உங்களோட வீடியோக்களுக்கு நீங்கள் இப்போ end screen வைக்கிட்டு, இப்போ நான் ஒரு ப்ரீமியர் போட்டிருக்கிறேன். அந்த ப்ரீமியருக்கு நான் end screen எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அந்த வீடியோவை தொட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களோட வீடியோக்கள் வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எப்படியும் கொஞ்சம் லெஃப்ட் சைடு தள்ளினீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா end screen அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த எண்டு ஸ்க்ரீனை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டிங்கன்னா இப்படி தான் அதோட இன்டர்ஃபேஸ் வரும். நான் ஜூம் குறைச்சி காமிக்கிறேன். இப்போ இப்படி தான் இருக்கும். இதோட end screen வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் end screen கொடுக்கணுங்கிறது உங்களோட முடிவு தான். நீங்கள் நடுவுலையும் கொடுக்கலாம், பின்னாடியும் கொடுக்கலாம். அதாவது எப்பயுமே லாஸ்ட்டு கடைசியில் எண்டில் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆப்ஷன் இருக்கும். அதில் பாருங்கள், ஒரு சின்ன ஒரு முள் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஒரு கோடு. அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல கடைசிலேயே வந்து ஒரு 20 செகண்டுக்கு முன்னாடி இல்லை ஒரு 10 செகண்டுக்கு முன்னாடி வச்சுருங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு end screen கொடுக்கறதுல மொத்தம் 6 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த 6 ஆப்ஷனை நீங்கள் தான் சூஸ் பண்ணணும் எப்படி வைக்கணுங்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் மொதல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வீடியோக்கள் இல்லை பிளேலிஸ்ட்டு, அதாவது ஒரு 2 பிளேலிஸ்ட்டு, ஒரு வீடியோ, ஒரு சப்ஸ்கிரைபர் பட்டன் வைக்கலாம். இந்த அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு வீடியோ ஒரு சப்ஸ்கிரைபர் பட்டன் வைக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டில் சப்ஸ்கிரைபர் பட்டன் வச்சு ரெண்டாவது ஒரு வீடியோ ஒரு பிளேலிஸ்ட் வைக்கலாம். இதில் ஒரு பிளேலிஸ்ட் வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒரு சப்ஸ்கிரைபர் பட்டன் வைக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் எப்படி இருக்குன்னா 2 வீடியோக்கள், அதாவது 2 வீடியோ நீங்கள் இந்த இடத்துல வந்து வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒரு பிளேலிஸ்ட்டு அப்படி தான் வைக்கலாம். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி தான் உங்களால் வைக்க முடியும். இதில் கொடுத்துருக்கலாமா இல்லை ஒரு பிளேலிஸ்ட் வைக்கிற இடத்துல ரெண்டு வீடியோ வைக்கலாமான்னு கேட்டால் வைக்க முடியாது. அதே மாதிரி இந்த வீடியோக்கள் பார்த்தீங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒரு பிளேலிஸ்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் பட்டன் வைக்கலாம். இப்படி இப்படி இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு இதில் உங்களுக்கு எது மாதிரி வைக்கணுங்கிறத உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த லாஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு வீடியோ ஒரு பிளேலிஸ்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் பட்டன். இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், இதை தொட்டுக்கிறேன். இப்போ இதை தொட்டோன்னு என்ன ஆகுது, இப்படி இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இப்போ இப்படி தான் தொட்டோன்னே இப்படி தான் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் ரெண்டு வீடியோ எம்டியாக தான் காமிக்குது. லாஸ்ட்டு ரெண்டாவது பிளேலிஸ்ட்டும் ஃபஸ்ட்டு வீடியோவுமா காமிக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேலே இந்த எலமெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த பாருங்க, மேலே எலமெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தொட்டுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடியோ வைக்கணும், ஃபஸ்ட்டு வீடியோ பிளேலிஸ்ட்டு சேனல் 3 தான் இதில் வைக்கலாம். இப்போ இதில் நான் என்ன பண்ணுறேன்னா வீடியோவை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வீடியோ வந்து நான் கிளிக் பண்ண உடனே இது மாதிரி வரும். இப்போ வந்து இந்த வீடியோக்களில் இதில் மேலே 3 ஆப்ஷன் காமிக்க, அதில் லாஸ்ட் ஆப்ஷனை கொடுத்து இப்போ நான் வீடியோக்குள்ளே போய்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய வீடியோவை நான் வைக்க போகிறேன். இப்போ எந்த வீடியோ வைக்க போகிறேங்கிறது நீங்களே தான் சூஸ் பண்ணிக்கணும், பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏதோ ஒரு வீடியோ வைக்கிறேன். இந்த கீவேர்டு கொடுக்குற வீடியோவை நான் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? கீவேர்டு கொடுக்குற வீடியோவுக்கு வச்சுக்கிறேன். அப்புறம் திரும்பி என்ன பண்ணுறேன்னா திரும்ப இப்போ இந்த இடத்துல இன்னொரு அதே ஆப்ஷனை தொட்டுட்டு இன்னொரு வீடியோக்குள்ளே வைக்கணும். இது இப்போ என்ன வீடியோ வைக்கலாம், ஒரு பிளேலிஸ்ட் வைக்கணும். ஏன்னா இதில் ஒரு பிளேலிஸ்ட்டு தான் வைக்கணும், ஒரு பிளேலிஸ்ட்டு ஒரு வீடியோ தான் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் ஒரு பிளேலிஸ்ட் வச்சுக்குவோம். இல்லை என்ட்ரு கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம்னா திரும்ப மேலே உள்ள ஆப்ஷனை தொட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டெலீட் பண்ணிடணும். புரியுதுங்களா? இதை வந்து டெலீட் பண்ணிடணும். ஒன்றை தொட்டு நீங்கள் டெலீட் பண்ணிடணும். அது ரெண்டு இதாக ஆகிட்டு அப்படிங்கும் போது நம்ம டெலீட் பண்ணிக்கணும். இதை வந்து எங்கே வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ரெண்டு தான் வைக்கலாம். அப்போ எலமெண்ட் ஆப்ஷன் போயிட்டு இதில் பிளேலிஸ்ட்டை ஒன்று தொட்டுக்கோங்க. இந்த பிளேலிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலமெண்ட்டை தொட்டுட்டு இந்த பிளேலிஸ்ட் அதை தொட்டுக்கோங்க. இதில் ரெண்டு பிளேலிஸ்ட் தான் வச்சுருக்கிறேன்னா இதில் ஒரு பிளேலிஸ்ட்டை கொடுத்துட்றேன். இப்போ நான் ஒரு பிளேலிஸ்ட்டை கொடுத்துட்றேன். இப்போ எனக்கு ஒரு பிளேலிஸ்ட் ஆகிருக்குது, ஒரு பிளேலிஸ்ட் எனக்கு ஆகிருக்குது. ஒரு வீடியோ இப்போ நான் வைக்கணும். இப்போ ஒரு வீடியோ வைக்கும்போது இப்போ இந்த திரும்ப எலமெண்ட் போயிட்டு இதில் வீடியோ போய்க்கோங்க. வீடியோவில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வீடியோக்கள் நம்ம தேடி பிடிச்சி ஏதோ ஒரு வீடியோவை இந்த இடத்துல கொண்டாந்து வச்சிடுறோம்.
இதை வந்து என்ன பண்ணுறோம், இப்போ நமக்கு வந்து எப்படி ஆகிட்டு, இப்போ 3 ஆகிட்டு. இப்போ 3 ஆகும்போது என்ன ஆகும்னா, இதை வந்து நம்ம இதை வைக்க நகர்த்த முடியாது. இதை நம்ம வந்து டெலீட் பண்ணி தான் ஆகணும். இதை தொட்டுட்டு மேலே டெலிட் ஆப்ஷன் இருக்கும், டெலிட் கொடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்படி மாற்றி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை பற்றி வந்துட்டு பார்த்தீங்களா, அதில் என்ன ஆப்ஷன் நம்ம போகிறோமோ அந்த ஆப்ஷன் மட்டும்தான் கொடுக்க முடியும். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இது கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போய்ட்டு உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறதுனால உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிட்டு இதை சேவ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு வீடியோ சேவ் ஆகிட்டு. இப்போ அந்த வீடியோ வர்றப்ப, நான் என்னோடய வீடியோ வெளியே வர்றப்ப பார்த்தீங்கன்னா அங்கே வந்து end screen வரும். ஓகேங்களா? இது ப்ளே பண்ணாது. இப்போ வந்து அப்கமிங்கில் இருக்குது, அதில் ப்ளே ஆகாது. அதுக்காக உங்களுக்கு டெமோவுக்கு காமிக்கிறேன். 3 மணிக்கு மேலே அந்த வீடியோக்கள் வரும். பாய்.